உள்ளூர் மக்கள் ஏன் வேலைக்கு போக மாட்டாங்கிறாங்கன்னா எல்லாம் டாஸ்மாக் தான் காரணம். 5 மணில இருந்து சாராயம் இருக்கு, தூங்குற மணி 12 மணி வரலும் சாராயம் இருக்கு. நம்ம மக்களுக்கு ஏரி வேலைக்கு போய் அம்மா சம்பாதித்து வந்து கொடுக்குறாங்க. ரேஷன் கடையில சாப்பாடு அரிசி கிடைக்குது, பருப்பு கிடைக்குது. நம்ம அண்ணன்மார்கள் எல்லாம் ஜாலியா இருக்காங்க. ஃபேக்டரிக்கெல்லாம் வேலைக்கு போறதுக்கு யாரும் தயாரா இல்லை. அதனால இந்த உள்ளூர் மக்கள் எல்லாம் வேலைக்கு போகலன்னு சொன்னா இந்த டாஸ்மாக் சந்துக்கடை விவகாரத்தை காவல்துறையில இருக்கீங்க, இதுக்கு ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க. கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா உள்ளூர் மக்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும், அப்பதான் போவாங்க. இது தாராளமாக சுகமாக இருப்பதற்கு இதெல்லாம் ஒரு காரணமாக அமைகின்றது. இதை நீங்கள் உற்று நோக்க வேண்டும். அதே போல மிகப்பெரிய இன்னொரு விஷயம் உண்டு. மேட்டூர் உபரி நீர் திட்டத்துல கிட்டத்தட்ட நம்ம சேலம் மாவட்டத்துல 56 ஏரிகள் அதற்கு தகுதி வாய்ந்தவை என்று அரசாங்கம் கணக்கு எடுத்து அதை நடைமுறைப்படுத்திட்டு இருந்தது. அந்த திட்டம் மறைந்த, அதாவது இப்ப நம்மளுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் என்ற காரணத்தினால அவர் ஆட்சிக்கு பின்பு இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த திமுக அரசாங்கம் என்பது அந்த திட்டத்தை முடக்கிவிட்டது. அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகல. நம்ம தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்தை வலியுறுத்திக்கிட்டே இருக்கு. எல்லா கூட்டத்திலையும் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். நீங்க அதை வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். 56 ஏரிக்கும் அந்த தண்ணி போய் சேர்றதுக்கான ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த கொங்கணாபுரம் ஒன்றியத்துக்கு மட்டும் 9 ஏரிகள் இருக்கு. பெரிய ஏரி 9 ஏரி இருக்கு. இதுல இந்த சாத்தியக்கூறு உள்ள பட்டியல் இருந்தாலும் கூட இன்றைய வரல இணைப்புல அதுல வரல. 531 ஏக்கர் இந்த 9 ஏரிக்கு காவிரி நீர் வந்ததுன்னு சொன்னா 531 ஏக்கர் நம்மளுடைய கொங்கணாபுரம் ஒன்றியத்தில் இருக்கிற விவசாயிகள் பயன்பெறுவார்கள். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாம் முடக்கி வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டத்தை பொறுத்தவரையிலும் 100 அடிக்கு மேல தண்ணீர் இருந்தாதான் திறந்து வைக்க முடியும், ஆபரேட் பண்ண முடியும் அப்படின்னு அந்த நாம் கொள்கை இருக்கின்ற காரணத்தினால நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியலன்னு இப்ப கூட சொன்னாங்க. இந்த திமுக அரசாங்கம் 120 அடி தண்ணி மேட்டூர் டேமுக்கு வந்தப்ப திறந்து வைங்கன்னு சொல்லி அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ சதாசிவம் போராடிய காரணத்தினால அதிகாரிகள் இந்த காரணத்தை சொன்னாங்க. 100 அடி 110 அடி தண்ணி இருந்தாங்கன்னா திறக்க முடியும், திறக்கணும் அப்படின்னு ரூல் இருக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒண்டி சாக்கு. இப்ப அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணி எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு இந்த அரசாங்கம் பண்ணணும். இது வந்து சேலம் மாவட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். இந்த மேட்டூர் உபநீர் திட்டம் என்பது சாதாரண திட்டம் கிடையாது. இப்ப சமீபத்துல மட்டும் லட்சக்கணக்கான டிஎஸ்சி தண்ணீர் வேஸ்டா போய் கடல்ல கலந்தது. அவ்வளவு தண்ணி அதெல்லாம் தடுத்து நிறுத்துறது தடுப்பணை கிடையாது. நம்ம ஊர்ல மேட்டூர் அணை இருக்குன்னு இந்த சேலம் மாவட்டத்துக்கு நம்ம ஊர் ஏரிக்கு வர்றதுக்கான ஏற்பாடு கிடையாது.
100 நாள் வேலை திட்டத்தை செய்யறவங்க பாருங்க, பல கிராமத்துல போய் சும்மா ஒரு 50 அடி ஒரு அரை ஏக்கருக்குள்ள மாத்தி மாத்தி அந்த மண்ணை நோட்டி நோட்டி அங்க ஒண்ணு திட்டுல கொட்டுறது, திட்டுல இருந்து மறுபடியும் இங்க கொட்டுறது தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாம் இந்த ஏரியிலிருந்து அடுத்த ஏரிக்கு தண்ணீர் வருவதற்கான தூர்வாருகின்ற வேலைகளை பிரித்து இந்த பஞ்சாயத்து தலைவர்கள் கொடுக்க வேண்டும். அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. இப்ப கூட ஒரு 6-7 ஏரி இந்த உபரி நீர் திட்டத்தினால பயனடைஞ்சிருக்கு. அதெல்லாம் என்ன ஆச்சுன்னா வர்ற தண்ணி அந்த போக்கில் எப்படி எல்லாம் போகுதோ அதனால போயிட்டு இருக்குது, எங்கேயுமே சுத்தம் பண்ண கிடையாது. எடப்பாடியார் போன உடனே அதை பத்தி கவலையே பட கிடையாது. அப்படியெல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்க. அதனால இந்த தமிழக அரசு இந்த சேலம் மாவட்டத்துக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு திட்டம் இது. இதுல அரசியல் காழ்ப்புணர்ச்சி பார்க்க வேண்டாம். யார் கொண்டு வந்தாங்கன்னு முக்கியம் இல்ல. சேலம் மாவட்ட விவசாயிகள், சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த அரசாங்கம் முன்வர வேண்டும். அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ, எம்பி எல்லாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல இந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இந்த பருத்தி உற்பத்தி செய்கின்ற ஆலைகள், அவர்களுக்கு இந்த அரசாங்கம் நிறைய விஷயங்கள், மத்திய அரசாங்கம் நிறைய விஷயம் செஞ்சு கொடுத்திருக்குது. மாநில அரசாங்கங்கள் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கின்றது. 200க்கும் மேற்பட்ட பருத்தி அரவை மில்கள் இங்க வந்து இருக்கு. இந்த பகுதி விவசாயம் மற்றும் ஜின்னிங் மில் தொழிலை சார்ந்த பகுதி. ஆனா இன்னைக்கு வந்து பல்வேறு காரணங்களால அது வந்து அந்த முன்னேற்றத்துக்கு வராம தடுத்து நிறுத்தப்பட்டு அவதிக்குள்ளாயிட்டு இருக்காங்க. அதுல வந்து உள்ளூர் தொழிலாளர்கள் வராது, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. ஆண்டுக்கு 10 லட்சம் பேல்கள் உற்பத்தி பண்ணிட்டு இருந்த இந்த கொங்கணாபுரம் பகுதியில இன்றைக்கு ஏக்கருக்கு தற்போது 2 குவிண்டால் மட்டுமே பருத்தி உற்பத்தி ஆகின்றது. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, அதிக சரியான மகசூல் தரக்கூடிய சான்றிதழ் கூடிய விதை கிடைக்கவில்லை என்கின்ற காரணம். இது வந்து அண்டை மாநிலங்கள்ல கர்நாடகா, மகாராஷ்டிரா இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிக பிரமாதமா வளர்ந்துட்டு இருக்கு. நான் சொல்லுகின்ற ஏக்கருக்கு 10 டன் லட்சம், 10 லட்சம் கிடைக்கின்ற அளவுல அந்த மாநிலங்களுக்கு இருக்கு. ஆனா இங்க வந்து கடந்த அரசாங்கமும் சரி இந்த அரசாங்கமும் சரி அதை பத்தி கவலைப்படல. அதுக்கு என்ன தீர்வு என்று சொன்னால், இந்த பகுதியில ஒரு பருத்தி ஆராய்ச்சி மையம், உயர்தர ஆய்வகம் கொண்டு வந்து செஞ்சா மட்டுமே இதற்கு தீர்வு. ஆராய்ச்சி மையம் கொண்டு வந்தா சிறந்த ஒரு பருத்தி, அதிக மகசூல் கொடுக்கின்ற ஒரு பருத்தி விதையை அவர்கள் கண்டுபிடித்து கொடுப்பார்கள். அதை வைத்து நாம் அதிகமான மகசூலை தருகின்ற பருத்தி உற்பத்தியை நாம் செய்ய முடியும். இதை தமிழக அரசுக்கு அன்பான வேண்டுகோள், நீங்கள் இதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி இதுக்காக நாங்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். GST சட்டம் கொண்டு வந்திருந்தாலும் கூட முன்ன வேட் இருந்தது. அந்த 2% GST, 5% wired எல்லாம் சேர்ந்து 7% இந்த உற்பத்தியாளர்கள் கட்ட வேண்டி இருந்தது. ஆனா இப்ப இந்த GST கொண்டு வந்ததுனால 5% அது மாறி இருக்கிறது. அந்த பணம் பாதுகாப்பாக உங்களுக்கு வந்து சேருகின்ற வகையில இந்த மத்திய அரசாங்கம் இதை செய்திருக்கிறது. இது இங்க இருக்கின்ற இந்த பஞ்சு ஆலை அதிபர்களை எல்லாம் வரவேற்றுக் கொள்கின்றோம். அதே போல இந்த தமிழக அரசு, இப்ப இருக்கிற தமிழக அரசு மற்றும் இந்த அலுவலகம் அங்க பிரிச்சிருக்காங்க. மண்டலம் வாரியாக அலுவலகத்தை பிரிச்சு இந்த தொழில் செய்கின்ற, அதை உற்பத்தி செய்கின்ற அந்த ஆலைகளுக்கு எல்லாமே வந்து 10ல இருந்து 20 கோடி வரலும் நீங்க வந்து பெண்டிங் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு நோட்டீஸ் அனுப்புறாங்க. அந்த நோட்டீஸ் எடுத்துட்டு அதிகாரிகிட்ட போனா அவர் வந்து வேற மாதிரி பேசுறாரு. அதை நான் உடனடியாக சரி பண்ணிக்கிறேன், அப்படி பண்றேன், இப்படி பண்றேன், அதுக்கு இது இப்படி பண்ணணும், அதான் உங்களுக்கு தெரியுமில்ல, இதெல்லாம் நடக்குது. அதை கொடுத்தீங்கன்னா அப்படி கொஞ்ச நாளைக்கு உங்களை வந்து தொல்லை பண்றது இல்லை, அமைதியா இருப்பாங்க. அப்புறம் மீண்டும் ஒரு ஞாபகப்படுத்துறேன் அப்படின்னு நம்ம ஒரு நோட்டீஸ் விடுவாங்க. ஒரு ஜீப் வரும், உங்க வீட்டுக்கு வரும், ஃபேக்டரிக்கு வரும். உடனே நீங்க காலையில இருந்து ஓடுவீங்க. இது நடைமுறையில இருக்குது, இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இது வந்து அந்த அதிபர்களுக்கு, அதாவது அந்த ஆலை உரிமையாளர்கள் ஒரு மன உளைச்சலாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நபர்கள் அவர்கள் பணம் வாங்குவதற்காக, அதிகாரிகள் பணம் வாங்குவதற்காக இப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை நாம கண்டிக்கிறோம். இதை ரொம்ப டீப்பா எங்களை உள்ள இறங்கி பண்ற அளவு நீங்க கொண்டு போகாதீங்க. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அதிகாரிகள் எல்லாம், வணிக வரி துறை அதிகாரிகள் எல்லாமே நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்காங்க. இல்லைன்னு சொன்னா இது ஒரு பெரிய போராட்டமாக மாறும். ஆலை அதிபர்கள் எல்லாம் கொதிச்சு போய் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. நாங்க எங்க துறையாக, நாங்க எங்கள் மூலியமாக நாங்க அதை வந்து எடுத்துட்டு வேற மாதிரி கொண்டு போயிருவோம். நீங்க அதை பாத்துக்காங்க. அதே மாதிரி நான் சொல்றேன், 200க்கும் மேற்பட்ட பஞ்சு ஆலைகள் இருக்கு. கிட்டத்தட்ட பிஸியா 85 ஃபேக்டரிஸ் நல்ல பிஸியா இருக்கு. ஆனா அன்னைக்கு மதியானம் கூட நாங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆலையில ஃபயர் தீ பிடிச்சிச்சு. உடனே என்ன ஏற்பாடு பண்றாங்கன்னா, பக்கத்துல இருக்கிற ஆலைகளுக்கு போன் பண்ணி சொல்லி அங்க இருக்கிற தொழிலாளர்களை, அங்க இருக்கிற ஆட்களை வர சொல்லி தான் அந்த தீயை அணைக்கிறாங்க. இந்த ஊர்ல ஒரு இத்தனை ஃபேக்டரி இருக்கிற இடத்துல ஒரு ஃபயர் சர்வீஸ் இல்ல, ஃபயர் சர்வீஸ் இல்ல. அதுதான் மெயினான விஷயம். தமிழக அரசு, அது குறிப்பாக இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட MP Selva Ganapathi, திமுக மாவட்ட செயலாளர், குறிப்பாக கவனத்தில் வைத்து உடனடியாக அதை கொண்டு வருவதற்காக நீங்கள் ஆவணம் செய்ய வேண்டும். இதை இந்த நேரத்திலே நான் வலியுறுத்துகின்றேன். அதே போல இவ்வளவு தொழிலாளர்கள் உள்ள இடம், ஒரு மருத்துவ வசதி இருக்கா? ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறது. ஆனா நீங்க நைட்ல போங்க, அங்க டாக்டர் இருக்க மாட்டாங்க. ஒரு தொழிற்பேட்டையில ஒரு ஃபயர் ஆகி போச்சு, அவரை எங்க தூக்கிட்டு போறது? சேலம் தான் தூக்கிட்டு போகணும். ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு பண்றதுக்கு நைட்ல போனீங்கன்னா அங்க டாக்டர் இருக்கிறது இல்லை. இதையும் இங்க இருக்கின்ற அந்த மருத்துவர்கள் கவனத்தில் கொண்டு இனிமேல் இருந்தோம் நாங்க வந்து அதை கண்காணிக்க ஆரம்பிக்க வேண்டிய வேலையை நீங்க கொடுக்காதீங்க. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கடைசியா நிறைவா ஒண்ணு சொல்றேன். இந்த பஸ் ஸ்டாண்டை பாருங்க, எவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாண்ட், ஒரு மாநாடே நடத்தலாம் உள்ள, அவ்வளவு பெரிய இடம். கடந்த ஜெயலலிதா காலத்துல வந்து இந்த அண்ணன் பன்னீர்செல்வம் எம்பி கொண்டு வந்தார். ஆனா இது இன்னைக்கு எதுக்கு இருக்குதுன்னு சொன்னா வேன் ஸ்டாண்ட். நம்ம பொதுக்கூட்டம் நடத்தணும்னா இப்ப நம்ம கார்லாம் நிக்குது. ஒரு பஸ் இங்க வந்து போகுதுன்னா ஏதோ ஒன்னு ரெண்டு வருது, ஒன்னு ரெண்டு வருது. நீங்க இங்க பாருங்க, எடப்பாடி பஸ் இங்க நிக்குது, மகுடஞ்சாவடி பஸ் அங்க நிக்குது, சங்ககிரி போறது இங்க நிக்குது. ஆக்சிடென்ட் எத்தனை ஆயிருக்குதுன்னு காவல்துறை அதிகாரிகளும் நல்லாவே தெரியும். இடம் இல்ல, பஸ் ஸ்டாண்ட் இல்லைன்னா எனக்கு கரெக்ட். இவ்வளவு பெரிய இடத்தை வச்சு இதை நடைமுறைப்படுத்துவதற்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்த வேண்டும், அமுலுக்கு கொண்டு வர வேண்டும். அந்த ஆக்சிடென்ட் எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க மனதில் வைத்தால் மட்டுமே முடியும். இதற்காக சில காவலர்களை நியமனம் செய்து இதை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று அன்போடு காவல்துறை அவர்களுக்கு நான் கேட்டுக்கொண்டு, எனக்கு வாய்ப்பளித்த இந்த எடப்பாடி நகரத்தினுடைய எடப்பாடியினுடைய தொகுதி சார்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த, மிக அருமையான ஏற்பாடு செய்து அழகான நோட்டீஸ்ல அடிச்சு பிளெக்ஸ் வச்சு மேடை போட்டு தாய்மார்களை இவ்வளவு பேர்த்த கூட்டிட்டு வந்து இங்கெல்லாம் அமர வைத்திருக்கின்ற இந்த ஏற்பாடுகளை செய்த இந்த குழுவிற்கு ஒன்றிய தலைவர்கள் அவரோடு பல பேர் வேலை செஞ்சிருக்காங்க. அவர்கள் அத்தனை பேருக்கு அழகா ஒரு கைத்தட்டல் நீங்க கொடுத்து பாராட்டத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தாய்மார்கள் எல்லாம் நம்ம தலைவர் பேசி முடிக்கிறவர்கள் எந்திரிச்சு போகக்கூடாது. நல்லா பேசுவார், அருமையா பேசுவார். உங்களுக்கு எல்லாம் நிறைய விஷயத்தை சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறார். அதனால டைம் ஆகி போச்சு, அப்படி இப்படின்லாம் பார்க்காதீங்க. செல்போன்லாம் கொஞ்சம் அப்படியே அப்படியே வச்சுட்டு நம்ம நிர்வாகிகள் போக மாட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.